நம்ம வீட்டுல தேவனிடத்துல செபிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வச்சிருக்கிறோம். அந்த இடத்துல தான் நம்ம தினமும் செபிப்போம். அந்த இடத்துல நம்ம தினமும் ஒரு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் செபிக்கிறோம்னு வைங்களேன். நீங்க ஒரு ரெண்டு நாள் மூன்று நாள் தொடர்ந்து அந்த இடத்திற்கு நீங்க போகும் பொழுது ஆண்டவர் அந்த இடத்தை தேடி வருவார். இதுல அதான் சொல்லுது, ஆண்டவர் வந்த இடத்திற்கு மீண்டும் வருகிறார். ஆண்டவர் தேடி வந்த இடத்திற்கு அவர் அந்த நேரத்துல சரியாய் வருகிறாருங்க. ஆனா நீ அந்த இடத்துல நிற்கிறாயான்னு கேட்கிறா. அல்லேலூயா. ஆதாம் ஏவாளும் அது வரைக்கும் அந்த இடத்துல இருக்கிறாங்க, அது வரைக்கும் தேவ சந்நிதியில நிற்கிறாங்க. ஆண்டவர் ஒரு நாள் வரும் பொழுது பிசாசு அவங்க இருவரையும் பிரித்து விட்டான். தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற அந்த தனிப்பட்ட உறவிலே பிளவு வராம இருந்தாதான் கர்த்தர் பேசுவார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமென். இந்த நாட்கள்ல அந்த உறவை புதுப்பித்துக் கொள்ளுங்க. நீ எத்தனை நாள் நீ செபித்த இடம் வெறுமையா இருக்கு தெரியுமா? ஆண்டவர் இன்னைக்கு வாங்கிட்ட திருஷ்டாந்தமா பேசுகிறார். நீ தினமும் போய் முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி பார்ப்பாயே, அந்த இடம் சில நாட்களாய் வெறுமையா இருக்கிறது. என் தேவனாகிய கர்த்தர் அந்த இடத்திற்கு வந்துட்டு வந்துட்டு ஏமாற்றமாய் போகிறார், ஏமாற்றமா போறார். இந்த நாள்ல அந்த இடத்தை உனக்கு நினைவுபடுத்துகிறார். நீ ஜெபிக்கிறதற்கு ஒரு இடம் வச்சிருந்தாயே, அதுதான் தேவ சந்நிதி. நீ கர்த்தரை ஆராதிக்கிறதற்கு ஒரு இடம் வச்சிருக்கிறாயே, அதுதான் தேவனுடைய சந்நிதி. தேவனுடைய ஆலயம் தேவ சந்நிதியா இருக்கிறது. நீ தினமும் ஜெபிக்கிற இடம் தேவ சந்நிதியா இருக்கிறது. நீ தினமும் கர்த்தரிடத்துல சஞ்சரிக்கிற இடம், வேதம் வாசிக்கிற இடம் தேவ சந்நிதியா இருக்கிறது. அந்த இடத்திற்கு கர்த்தர் இறங்கி வாரார் தினமும். அல்லேலூயா. இந்த நாட்கள்ல கர்த்தர்ட்ட சொல்லுங்க, நான் அந்த இடத்துக்கு இன்னைக்கு வாரேன் ஆண்டவரே, அந்த தேவ சந்நிதியை விட மாட்டேன்.